கோவையில் அக்ஷித் பவுண்டேஷனின் வெள்ளி விழா கொண்டாட்டம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோவையை தலைமையிடமாக கொண்ட அக்ஷித் பவுண்டேஷன் இரத்த தானம் வழங்குவதில் முதன்மையாக திகழ்கிறது. உயிருக்கு போராடும் நோயாளிகளுக்கு உதவும் கரமாக அக்ஷித் பவுண்டேஷன் செயல்பட்டு வருகிறது. அதே போல ஏழை எளிய மற்றும் பசி உள்ளவர்களுக்கு உதவும் குறிக்கோளாகவும் கொண்டுள்ளது. அதே போல தன்னார்வ சேவைகளையும் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் அக்ஷித் பவுண்டேஷன் வெள்ளி விழா கொண்டாட்டம் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் நடைபெற்றது. முன்னதாக வெள்ளி விழாவிற்கு வருகை தரும் மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாமும் நடைபெற்றது. இந்த வெள்ளி விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் கேரள கவர்னர் சதாசிவம் கலந்து கொண்டு விழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் அக்ஷித் பவுண்டேஷன் நிறுவனர் ரவி, தலைவர் சரவணன், துணைத் தலைவர் ஜோனி ஆனந்த் சிங், செயலாளர் ராஜு மாத்தூர், இணைச் செயலாளர் ஸ்ரீகுமார், ஒருங்கிணைப்பாளர் ராதாகிருஷ்ணன், பொருளாளர் உதயகுமார், நிர்வாகிகள் மனோஜ்குமார், அருண் கோகுல்தாஸ், நாச்சியப்பன், ராஜேஷ்குமார், மாணிக்கம், சுப்பிரமணியம், அம்புஜம் மோகன், சங்கமித்ரா, விமல் புஷ்பராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டோனி சிங். நான் அக்ஷித் ஃபவுண்டேஷனோட வைஸ் பிரசிடெண்ட். அக்ஷித் ஃபவுண்டேஷன்னா கடந்த இருபத்தஞ்சி வருது வருஷத்தில் நாங்கள் ஃப்ரீ பிளட் டொனேஷன் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேருக்கு ஃப்ரீ பிளட் டொனேஷன் பண்ணியிருக்கோம். எங்கள் அசோசியேஷனில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க. தமிழ்நாட்டில் யாருக்கு எப்போது ரத்தம் தேவை இருக்கா, எங்கள் மெம்பர் யாராவது ஒருத்தர் விதின் ஒன் ஹவர் போய் பிளட் கொடுத்துருவாங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இது நம்ம ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் நாங்கள் ஒரு ஓல்டேஜ் ஹோம் நடத்திட்டுருக்கோம். அப்புறம் இப்போ ஆயிரத்தி இரநூறு நாள் கண்டினியூஸாக நூறு பேருக்கு டின் தினம் ஃப்ரீ சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். தலிசிமீனியா அப்படின்னு ஒரு வியாதி இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு மாதத்துக்கு ரெண்டு யூனிட் மூணு யூனிட் தேவை இருக்குது. அது கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது குழந்தைங்களுக்கு இந்த பிளட்டு நாங்கள் டொ டொனேட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் founder president K K Ravi, நாங்கள் ஒரு குரூப்பாக இருக்கிறோம். என்ன இருந்தாலும் நாங்கள் என்ன இது இப்போ நாங்கள் எங்கள் சில்வர் ஜூப்ளி இன்றைக்கி கொண்டாடுறோம். சில்வர் ஜூப்ளியில் பார்த்தீங்கன்னா இந்த ex governor of Kerala Sadasivam sir வந்திருக்காரு. மாதிரி நிறைய டிக்னிட்டரிஸ் வந்திருக்காங்க. ரெண்டு மூணு ப்ரோக்ராம். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, யாருக்கு ரத்த தானம்னா ஒரு உலகத்திலேயே புண்ணியமான ஒரு காரியம் என்னென்னா அது ரத்த தானம் தான். எவ்வளோ உயிர், ஒரு அஞ்சு நிமிஷம் பிளட்டு லேட்டாக வந்தால் ஒரு உயிர் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எங்களுக்கு பெருமையாக இருக்குது, நாங்கள் நிறைய உயிரை காப்பாற்றிருக்கோம். வேறு யாருக்கும் பிளட் டொனேட் பண்ணுறது இருந்தால் தயவு செய்து வாங்க, நம்ம அசோசியேஷனில் ஜாயின் பண்ணுங்கள். அக்ஷித் ஃபவுண்டேஷன். என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine six double zero five seven one seven one seven. எப்போ உங்களுக்கு பிளட்டு கொடுக்கணுன்னு தோணுதா, இல்லை பிளட்டு தேவை இருக்கா, எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you so much for all the support. வணக்கம்.